ஹலோ, நான் தான் JVlogesh பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் LMMSல வந்து ஒரு tune கம்போஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் அந்த tune. இப்போ நான் இந்த tune கம்போஸ் பண்ணிட்டேன். பட் ஆனால் இதுலேயே என்னால் vocal recording, அதாவது புரியும்படி சொல்லணும்னா நான் எப்படி பாடுறது இந்த tune, அது எப்படி LMMSல பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். LMMS பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டர்னல் மைக் யூஸ் பண்ணி உங்கள் வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி இந்த LMMSல போட முடியாது. ஐயோ அப்படியா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஓகே, அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கம்போஸ் பண்ண இன் உங்களோட tune நீங்கள் வந்து வேவ் ஃபார்மேட்டில் எடுத்து வெளியே வச்சுருங்க. அந்த ஃபைலை இன்னொரு ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நம்ம ரெக்கார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா, இதை தான் நான் இப்போ பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் நீங்களும் இதே பண்ணுங்க. ப்ராஜெக்டில் போய்ட்டு நான் இந்த tune வந்து எக்ஸ்போர்ட் அப்படின்னு கொடுத்துட்றேன். நீங்கள் வேவ் ஃபார்மேட்லேயே வந்து ஃபைலை வந்து சேவ் பண்ணிவிடுங்க. Because அப்போ தான் குவாலிட்டி குறையாமல் இருக்கும். நான் இப்போ டெஸ்க்டாப்பில் ஓல்டு டாட் வேவ்னு வந்து இந்த ஃபைலை வந்து சேவ் பண்ணிடுறேன். கீழே ஸ்டார்ட் கொடுத்துட்டோன்னா இந்த tune வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. ஓகே, இப்போ எக்ஸ் எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். ஓகே, இப்போ எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு. வேறு ஒரு சாஃப்ட்வேரில் இந்த ஃபைலை யூஸ் பண்ணி நம்ம vocal ரெக்கார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது என்ன சாஃப்ட்வேர்னு கேட்குறீங்க அதானே? அந்த சாஃப்ட்வேர் பேர் வந்து audacity. ஓகேவா, அது நிறைய பேருக்கு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு வேளை தெரியாமல் இருக்கலாம். பட் ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, audacity வந்து ஒரு வேவ் எடிட்டர் சாஃப்ட்வேர். நீங்கள் அதை நிறைய sound ஃபைல் எடிட்டிங் பண்ணுறதுக்குலாம் நீங்கள் அந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணிடுறேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். நீங்கள் போய் நெட்டில் போயிட்டு ஃப்ரீ audacity டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்லேயே வந்து audacity டவுன்லோட் அப்படின்னு ஒரு பேஜ் வந்துடும். ஓகேவா, இதில் போயிட்டு செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த பேஜில் உங்களுக்கு என்னென்ன ஓஎஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அது அது அதுக்கேற்ற மாதிரியான audacity வந்து கொடுத்துருக்கு. விண்டோஸ்க்கு, மேக்குக்கு, லினக்ஸுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ விண்டோஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ விண்டோஸ் செலக்ட் பண்ணிக்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னா விண்டோஸ்க்கான ஆப்ஷன்ஸ் வந்துச்சு. இல்லை இதில் இன்ஸ்டாலர்னு சொல்லிட்டு ஒரு, ஸோ நீங்கள் இன்ஸ்டாலரே யூஸ் பண்ணுங்கள். Because zip ஃபைல்லாம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களால் சரியான கான்ஃபிகரேஷன் பண்ண முடியலனா அது வேஸ்ட் ஆகிடும். ஸோ இன்ஸ்டாலரே யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லிங்க் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, இதை செலக்ட் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஓகேவா, இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டவுன்லோட் ஆகிட்டுருக்கு ஃபைலு. ஓகே, இப்போது ஓகே, இப்போ audacity install பண்ணியாச்சு. அது ஒரு நார்மல் இன்ஸ்டாலேஷன் தான். ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், இன்ஸ்டால் பண்ணுறது கஷ்டமாக இருக்காது. இன்ஸ்டால் பண்ணிட்ட பிறகு வந்து உங்களுக்கு டெஸ்க்டாப்பில் வந்து audacity icon வந்துடும். ஸோ இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன், கிளிக் பண்ணி. ஓகே, audacity இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் அடாசிட்டியோட இன்டர்ஃபேஸ். பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் இதை இந்த audacity software use பண்ணுறவங்களுக்கு என்னடா இதுன்னு ஒன்றே ஒன்றுமே புரியாமல் இருக்கலாம். பட் போக போக நான் உங்களுக்கு audacity பற்றி நிறைய tutorials வந்து போடலான்னு இருக்கேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா audacity உங்களுக்கு பக்கா கைக்கு வந்துடும். ஓகே, இப்போ vocal ரெக்கார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம tune ஃபைலை, அதாவது நம்மளோட bgm file, அதாவது LMMஸ்லேருந்து எடுத்த அந்த music ஃபைலை, வேவ் ஃபார்மேட் ஃபைலை எடுத்து ட்ராக் பண்ணி அடாசிட்டியில் இங்கே போட்டுடுறோம். ஸோ இங்கே போட்டோன்னே உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கேட்கும், make a copy of files before editing or read files directly from the original. So நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே செலக்ட் பண்ணுங்கள். Because அது வந்து இந்த ஆடியோ ஃபைலில் வந்து ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணும். ஸோ ஒரிஜினல் ஃபைல்ஸுக்கு எந்த சேதாரமும் ஆகாது. ரெண்டாவது ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஒரிஜினல் ஃபைல்ஸை டேரெக்டாக யூஸ் பண்ணும். அது ஓகே, போட்டுடுச்சு. Vocal ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் பார்க்கணும். உங்களோட sound டிரைவர் இங்கே இருக்கும், அதில் எந்த sound டிரைவரோ அந்த நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு தான் உங்களோட இங்கே இந்த எக்ஸ்டர்னல் மைக்ரோஃபோன் ஆப் ஆப்ஷன் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டீரியோ மிக்ஸ், ஸ்டீரியோ மிக்ஸ்னால் கம்ப்யூட்டருக்குள்ளேயே இருக்கிற sound வந்து ரெக்கார்ட் பண்ணும். எக்ஸ்டர்னல் மைக்ரோ மைக்ரோஃபோன்னா எக்ஸ்டர்னல் மைக்கோட sound வந்து ரெக்கார்ட் பண்ணும். ஸோ எக்ஸ்டர்னல் மைக்ரோஃபோனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு ஸோ இப்போ நீங்கள் எப்படி ரெக்கார்ட் பண்ண போகிறேன், இது செலெக்ஷன் டூல். இதை பிகினிங்கில் நான் இப்போ வச்சுக்க போகிறேன். வச்சுட்டு இங்கேருந்து நான் இப்போ இந்த ரெக்கார்ட் பட்டன், இது பார்த்தீங்களா தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது இதுதான் ரெக்கார்ட் பட்டன். இந்த ரெக்கார்ட் பட்டனை கிளிக் பண்ணிட்டா உங்களோட voice வந்து ரெக்கார்ட் ஆகும். ஓகேவா? நீங்கள் இந்த tune வந்து போகும்போது நீங்கள் பாடினீங்கன்னா உங்கள் voice வந்து ரெக்கார்ட் ஆகிடும் அண்ட் நீங்கள் song க்ரியேட் பண்ணிடலாம். ஓகே, நான் கம்போஸ் பண்ண இந்த டியூனுக்கு நான் இப்போ பாட போகிறேன். ஓகே, பாட்டு ரொம்ப கேவலமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. நீ என்னோடு வந்து நான் இருக்கிறேன், நாம் வானம் தாண்டி போவோம், நாம் வாழ்ந்திட. ஓகே, இப்போ நான் recording ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸ்டாப் பண்ணோன்னே இங்கே ஸ்டாப் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். என்னோடய வாய்ஸ்க்கான வேவ்ஸ் எல்லாம் கீழே இங்கே வந்துருச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய voice. ஓகேவா? அண்ட் இது இதுக்கு இங்கேருந்து தான் என்னோடய voice ஆரம்பிச்சிருக்குன்றதை இங்கே காமிக்குது வேவ் ஃபார்ம்ஸ். பட் பிஃபோர் வந்து இந்த voice ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற தேவையில்லாத போர்ஷன்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அடாசிட்டிலனா. எப்படி பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எது இதெல்லாம் தேவையில்லை, ஃபஸ்ட்டு பிகினிங்லேருந்து நான் இங்கே இங்கே செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஜெனரேட்டுன்னு இருக்கும். ஓகேவா? ஜெனரேட் கொடுத்தீங்கன்னா இங்கே சைலன்ஸ் இருக்கும். சைலன்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இது வரும், இந்த டா இந்த டேப் வரும். இந்த டேப்பில் எந்த சேஞ்சஸ் பண்ணாமல் அப்படியே ஓகே கொடுத்துட்டிங்கன்னா சைலன்ஸ் ஆகிடும். ஓகேவா?
அதே மாதிரி என்னோடய song முடிஞ்ச பிறகும் இங்கே கொஞ்சம் recording பிட்டு வேஸ்ட்டாக இருக்குது. இதையும் வந்து அதே மாதிரி செலக்ட் பண்ணி ஜென்ரேட் கொடுத்து சைலன்ஸ். ஓகே, ஓகேவா? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ண இந்த போர்ஷன்ஸ்லாம் வந்து சில சைலன்ஸ் கொடுத்ததால் அந்த இடம்லாம் ஃபுல்லாக எந்த recording கும் நடக்கலை. ஓகேவா? இப்போது நான் வந்து இந்த song ஐ வந்து ப்ளே பண்ணி பார்க்க போகிறேன். மறுபடியும் பிடிக்கலன்னா ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. Stop, play. I'm sorry. நீ என்னோடு வந்து நான் இருக்கிறேன், நாம் வானம் தாண்டி போவோம், நாம் வாழ்ந்திட. ஓகே, நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ ரெக்கார்ட் ஆகிடுச்சு. இப்படி தான் நீங்கள் வந்து ஒரு இந்த audacity சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி நீங்கள் கம்போஸ் பண்ண tune ஐ வந்து இதில் போட்டு Voice ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இதுதான் இந்த vocal recording க்காக நான் உங்களுக்கு கொடுக்குற சஜஷன். ஓகேவா? இதே மாதிரி audacity மட்டும் தான் இந்த சாஃப்ட்வேரான்னு கேட்டிங்கன்னா audacity தவிர்த்து நிறைய வெப் எடிட்டர் சாஃப்ட்வேர் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த audacity software use பண்ணுங்கள். இது ஏன்னா முழுக்க முழுக்க நிறைய விஷயங்கள் இந்த audacity சாஃப்ட்வேரில் இருக்குது சவுண்ட்ஸ்க்கு பொறுத்து. ஓகே ஓகே இப்போ இது வந்து நம்ம பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணியாச்சு. சரி, இப்போ இனி உங்களோட ஆடியோவுக்கு வந்து உங்களோட வாய்ஸ்க்கு வந்து ஏதாவது எஃபெக்ட் கொடுக்க போகிறீங்கன்னா, ஓகே, இந்த போர்ஷன் செலக்ட், எந்த வாய்ஸோ எந் எந்த இடத்துல எஃபெக்ட் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த போர்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட் மேலே எஃபெக்ட் டேப் இருக்கும், எஃபெக்ட் ஆப்ஷன் இருக்கா, எஃபெக்ட் மேனில் போய்ட்டு நிறைய எஃபெக்ட் இருக்குது. அதில் எந்த எஃபெக்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன tips நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த recording லாம் பண்ணி முடிச்சாச்சு. பட் இதை வந்து ஆடியோ ஃபைலை சேவ் பண்ணணும் அப்படின்னா, மொத்தமாக ஆடியோ ஃபைலை சேவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் மேலே போயிட்டு ஃபைல் ஆப்ஷனில் எக்ஸ்போர்ட் ஆடியோ, ஓகேங்களா, எக்ஸ்போர்ட் ஆடியோ கொடுத்துட்டு அதே மாதிரி நான் வந்து வேவ் ஃபார்மேட்டையும் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். பட் நீங்கள் வந்து இல்லை எம்பி த்ரீயாக சேவ் பண்ணணும்னா கீழே பார்த்தீங்கன்னா எம்பி த்ரீன்னு கொடுத்துருக்கோம். பட் ஆனால் எம்பி த்ரீக்கு வந்து ப்ளகின் கேட்கும், டவுன்லோட் பண்ணணும் இங்கே அதுக்கு. ஓகே, நான் இப்போ அதனால் வந்து இப்போ என்கிட்ட அந்த ப்ளகின் இல்லாததால நான் வேவ் ஃபார்மேட்லேயே இதை செலக்ட் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகே, ஓல்டு ஃபைல் நேம்ஸ் போட்டுக்கிறேன், old with vocal. Okay, save பண்ணிட்டேன். சேவ் பண்ணிட்ட பிறகு என்ன கேட்குது, your tracks mixed with two stereos. Okay, thank you, அதுதான் பண்ணணும். ஓகே ஓகே கொடுத்துட்ட பிறகு இங்கே ஆர்டிஸ்ட்டு ஆல்பம் டைட்டிலாக கேட்கும், அது வேணும்னு நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்த பிறகு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா தோ என்னோடய ஆடியோ ஃபைல் வந்துருச்சு. ஓகே, இதுதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு tutorial உக்கு சொல்ல வந்த விஷயம். ஓகே, இது இந்த tutorial உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த tutorial பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். க டவுட் இல்லை நல்லா இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். H T T P Facebook dot com slash jvlogesh அந்த பேஜுக்கு போய் நீங்கள் இந்த வீடியோ இந்த சேனலுக்கான அப்டேட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஓகே நீங்கள் இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you. இதோட அடுத்த வீடியோ, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JVlogesh. பாய்.